ஆபதாமப ஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வ சம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம் யஹம் ஆபத்துகளை நீக்குபவரும் எல்லா செல்வங்களையும் தருபவரும் உலக மக்களை மகிழ்விப்பவரும் ஆகிய ஸ்ரீராமரை மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்கள் தீபிகாருங் குழந்தைங்களா போன பகுதியில் ராவணனோட மந்திரி சபையில இந்திரஜித்தாலையும் ராவணனாலையும் அவமானப்படுத்தப்பட்ட விபீஷணன் தனக்கு ஆதரவா இருந்த நாலு ராட்சசர்களோட அங்கேருந்து ஆகாய மார்க்கமாக கிளம்பினத பார்த்தோம் இல்லையா அந்த அஞ்சு பேரும் கடலை தாண்டி வந்து ராமலக்ஷ்மணர்களும் வானரசேனையும் முகாமிட்டிருக்கிற பாரதத்தோட தென் கடற்கரை பகுதிக்கு வந்து சேர்ந்து அப்படியே ஆகாசத்தில் மிதந்துக்கிட்டு நிற்கிறாங்க அதை முதல்ல பார்த்தது சுக்ரீவன் கையில ஆயுதங்கள் தாங்கி உடம்புல எல்லாம் போட்டுக்கிட்டு ஆடை அணிகலன்களோட பிரம்மாண்டமா ஆகாசத்துல வந்து நிக்கிற விபீஷணனையும் அவன் சகாக்களையும் பார்த்ததும் அவனுக்கு தோணின மொதோ எண்ணோ அடடா அஞ்சு ராட்சசர்கள் ஆயுதம் தாங்கி நம்ம எல்லாம் தாக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு தான் அவன் அதை தன்னை சுத்தி இருந்த வானரர்களுக்கு சொன்னதும் பல பலசாலிகளான வானரர்கள் அடுத்த நிமிஷம் மரங்களை புடுங்கி கையில தூக்கிக்கிட்டாங்க பெரிய பாறைகளை கையில எடுத்துக்கிட்டாங்க ராட்சசர்கள் அதுக்குள்ளேயே போருக்கு வந்துட்டாங்களா வரட்டும் ஒரு கை பார்த்துடுவோம் அப்படின்னு கூச்சல் போட்டாங்க இப்படி தங்களை பார்த்ததும் எதிர்ப்புணர்வோட வானரர்கள் கிளம்புறத கவனிச்சிட்ட விபீஷணன் கொஞ்சம் கூட அங்கேருந்து அசங்காம பெரிய குரலில் சுக்ரீவனை பார்த்து பேசுகிறான் வானரர்களே கெட்ட புத்தியுள்ள ராட்சசனான ராவணனோட தம்பி விபீஷணன்னா அந்த தான் ஜட்டாயு பறவையை கொன்று போட்டு சீதையை கடத்திக்கிட்டு வந்தவன் தன்னோட ஆசைக்கு இணங்காத சீதையை அவன் எங்க இலங்கையில பயங்கர ராட்சசர்களோட காவல்ல சிறை வச்சிருக்கான் நான் என் அண்ணன் ராவணனுக்கு எவ்வளவோ புத்தி சொல்லி பார்த்தேன் சீதையை ராமர்கிட்ட திரும்ப அனுப்ப சொல்லி திரும்ப திரும்ப வற்புறுத்தினேன் ஆனா ராவணன் என் பேச்ச காது கொடுத்தே கேட்கல அவன் என்ன தன்னோட அடிமையா நினைச்சு கேவலப்படுத்தினான் அவமானப்படுத்துனான் நான் என் மனைவியையும் பிள்ளைகளையும் விட்டுட்டு இதோ ராமர் ராமர்கிட்ட சரணாகதி செய்யறதுக்காக வந்திருக்கேன் நீங்க உடனே மகாத்மா ராமர் கிட்ட போய் விபீஷணன் உங்க திருவடிகள்ல சரணம் செய்ய வந்திருக்கான்னு சொல்லுங்க அப்படின்னா சுக்ரீவனும் உடனே ராமர்கிட்ட போய் ராமா எதிர்பாராத விதமா எதிரிகள் கிட்ட இருந்து அஞ்சு ராட்சசர்கள் இங்க வந்திருக்காங்க எனக்கென்னமோ அவங்க நம்மள திடீர்னு தாக்கி அழிக்க தான் வந்திருக்காங்கன்னு தோணுது ராமா நீ எச்சரிக்கையா இருக்கணும் இவங்க எந்த நோக்கத்துக்காக வந்திருக்காங்களோ நமக்கு நம்மளோட பலமும் தெரியணும் எதிரியோட பலமும் தெரியணும் உனக்கு நல்லதே நடக்கட்டும் இருந்தாலும் ராட்சசர்களை நம்பவே முடியாது எப்போ எந்த ரூபத்தில் வேணும்னாலும் வருவாங்க மறைஞ்சும் போவாங்க இவங்க ராவணனோட உளவாளிகளா இருக்கலாம் நம்மளோட படபலத்தை பத்தி நம்ம பலவீனத்தை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்க வந்திருக்கலாம் நாம் கவனக்குறைவாக இருந்தா நம்மள தாக்கவும் செய்யலாம் வந்திருக்கிறவன் தான் ராவணனோட தம்பி விபீஷ்ணன்னு சொல்றான் அவனும் கூட வந்திருக்கிற நாலு பேரும் உங்ககிட்ட அடைக்கலம் தேடி வந்திருக்கிறதா சொல்றான் ராமா எனக்கெனவோ ராவணன் தான் அவனை அனுப்பிச்சிருப்பான்னு தோணுது அவனை கைது பண்ணுறது தான் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஆனாலும் எது சரின்னு தீர்மானிக்கிறதுல நீ தான் சிறந்தவன் அப்படின்னு சுக்ரீவன் தகவலையும் த அபிப்பிராயத்தையும் சொல்லி முடிக்கிறான் ராமர் சுக்ரீவனோட கூட இருக்கிற ஹனுமார் மற்ற படைத்தலைவர்களை பார்த்து நீங்க எல்லாரும் சுக்ரீவன் சொன்னதை கேட்டீங்க இல்லையா உங்களோட அபிப்பிராயம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் நீங்க எல்லாருமே என் நலம் விரும்பிகள் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு ஒவ்வொருத்தராக சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டார் அப்போ எல்லாருமா ராமா மூணு உலகத்திலையும் உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை சத்தியம் தீரம் உறுதியான தீர்மானம் எல்லாம் உள்ளவர் நீங்க எதையும் தீர ஆலோசிச்சே செய்கிறவர் நீங்க நீங்க எங்ககிட்ட அபிப்பிராயம் கேட்கறதே எங்களுக்கு பெரிய மரியாதை செய்கிற மாதிரிதான் தான் ஏதோ எங்களுக்கு சரின்னு தோன்றத ஒவ்வொருத்தராக சொல்றோம் அப்படின்னாங்க முதல்ல அங்கதன் சொன்னான் ராமா வந்திருக்கிற விபீஷணனை முதல்ல நல்லா பரிசோதனை பண்ணணும் எதிரியோட இருந்து வந்திருக்கிறவன் படு சாமர்த்தியமான ஆளா இருப்பான் அவனை உடனே நம்ப கூடாது அவனோட பேசி பார்த்து சாதகம் பாதகத்தை தீர்மானிக்கணும் நமக்கு நன்மைனா சேர்த்துக்கலாம் தீமைனா ஒதுக்கிடலாம் அப்படின்னா சரபன் சொன்னா நாம் அவன் பின்னாடி ஒரு உளவாளிய அனுப்பிச்சு அவன உழவு பார்த்து அப்புறமா தீர்மானிக்கலாம் ஜாம்பவான் சொன்னாரு எதிரி ராவணன் கிட்ட இருந்து இவன் தப்பான இடத்துல தப்பான சமயத்தில் வந்திருக்கான் இவனை சந்தேக கண்ணோட தான் பார்க்கணும் தொடர்ந்து மைந்தன்கிற வானரம் வந்திருக்கிறவன் ராவணனோட சொந்த தம்பி அதனால் நீங்கள் அவன்கிட்ட இனிமையா கேள்விகள் கேட்டு அவனை பத்தி எட போடலாம் அவன் ஆபத்தானவனா இல்லையாங்கிறத நீங்க கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொன்னாரு அடுத்தபடியா சிறப்பான அறிவுள்ள ஹனுமார் பேச ஆரம்பிச்சார் ராமா தேவகுருவான ப்ரஹஸ்பதிக்கு நிகரான அறிவும் புத்தி கூர்மையும் பேச்சு சாமர்த்தியமும் உள்ளவர் நீங்க நான் மத்தவங்க சொன்ன கருத்துக்கு போட்டியாவோ இல்ல அவங்க கூட விவாதம் செய்யறதுக்காகவோ இங்க பேசல விபீஷணனோட குணாதிசயம் என்னன்னு நாம் ஒன்றும் உடனடியா எந்த முடிவுக்கும் வந்துட முடியாது அவனுக்கு ஒரு வேலையை கொடுத்து அதை எப்படி செய்யறான்னு பாக்காம அவனை எடை போட முடியாது அதே சமயம் புதுசா வந்த ஆள நம்பி உடனே ஒரு பொறுப்பையும் கொடுக்க முடியாது அவன் பின்னாடி ஒரு ஒற்றனை அனுப்பி வேவு பார்க்கறதெல்லாம் நடைமுறை சாத்தியம் இல்லை அவன் தப்பான இடத்துல தப்பான நேரத்தில் நம்மளை சந்திக்க வந்திருக்கான்னு எனக்கு தோணலை அவனுக்கு ராவணன் மேலே ஏதோ வெறுப்பு உங்கள் மேலே ஒரு மரியாதை மதிப்பு அதனால் அவன் சரியான நேரத்தில் சரியான இடத்துல உங்களை சந்திக்க வந்திருக்கான்னு தான் நான் நினைக்கிறேன் அது உண்மையானா அவன் ரொம்பவும் சரியான ஒரு தீர்மானத்தை எடுத்துகிட்டு தான் வந்திருக்கான் நான் அவன் முகத்தை கவனித்தேன் அது நல்ல பிரகாசமாக இருக்குது அவன் பேச்சில் எந்த கெட்ட உள்நோக்கமும் இருக்கிறதா எனக்கு படல ஒரு ஏமாத்துக்காரன் இந்த அளவு தைரியமாகவும் இந்த அளவு தெளிவாகவும் திடமாகவும் பேச மாட்டான் பேசும்போது அவன் முகபாவமும் சந்தேகப்படுற மாதிரி இல்ல அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்களே அதனால எனக்கு அவன் பேர்ல சந்தேகம் எதுவும் வரல கெட்ட நடத்தையுள்ள ராவணனை தண்டிக்க நீங்க விடாமுயற்சியோட காரியங்கள் செய்கிறது மகா பராக்கிரமசாலியான வாலியை கொன்று அவன் தம்பி சுக்ரீவனுக்கு வானர ராஜ பதவியை தந்தது இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட அடைக்கலம் தேடி வந்தாதான் ராட்சசர்களுக்கு ராஜாவாக முடியுங்கிற ஒரு தீர்மானத்தோட தான் விபீஷணன் உங்ககிட்ட சரணடைய வந்திருக்கான்னு எனக்கு தோணுது ராமா எனக்குள்ள புத்தியை வச்சுக்கிட்டு நான் தீர்மானித்ததை உங்ககிட்ட சொல்லிட்டேன் இனி முடிவான தீர்மானத்தை எடுக்கிற நீதிபதி நீங்கள் தான் அப்படின்னு பேசி முடிச்சாரு ஹனுமார் அடுத்து லக்ஷ்மணன் கூட விபீஷணனை கைது பண்ணுறது தான் சரின்னு சொன்னான் சுக்ரீவன் தான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி ராட்சசர்களை நம்ப முடியாது விபீஷணனை ஏத்துக்கறது அபாயம்னு வலியுறுத்தி சொன்னான் ராமா இப்போ அவன் தான் சொந்த அண்ணனுக்கே துரோகம் பண்ணிட்டு நம்மக்கிட்ட வரான் நாளைக்கு அவன் நமக்கே துரோகம் பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம் அப்படின்னு கேட்டான் எல்லா அபிப்பிராயங்களையும் கேட்டு முடிச்ச ராமர் பேச ஆரம்பிக்கிறார் எனக்கு என்ன தோணுதுன்னு நான் சொல்றேன் விபீஷணனை நான் ஏற்றுக்கிறது தான் சரின்னு படுது ஏன்னா என்கிட்ட நட்புக்கரம் நீட்டி இன்முகத்தோட வர ஒருத்தனை நான் மறுக்க மாட்டேன் கைவிட மாட்டேன் அவங்கிட்ட குறை இருந்தாலும் சரி அவன் அண்ணனோட பகச்சிக்கிட்டு நம்மகிட்ட வரதுலயும் குத்தம் காண முடியாது ஏன்னா அரச குடும்பங்களில் சகோதரர்கள் ஒருத்தர் எதிரிகளாகிறதும் சண்டை போட்டுக்கிறதும் சகஜமாக நடக்கிறது தானே ஏன் விபீஷணனுக்கு தானே ராஜா ஆகணும்னு விருப்பம் இருக்கலாம் எல்லா சகோதரர்களும் என்னையும் பரதனையும் மாதிரி இருக்க முடியுமா என்ன இல்லை எல்லா பிள்ளைகளும் என்ன மாதிரி இருக்க முடியுமா இல்லை எல்லா நண்பர்களும் சுக்ரீவன் மாதிரி தான் இருப்பாங்களா விபீஷணன் என்கிட்ட நல்ல எண்ணத்தோட வந்தா என்ன கெட்ட எண்ணத்தோட வந்தா என்ன அவனால என்ன என்ன செஞ்சுட முடியும் நான் ஒரு விரல் அசைவில் பகையவர்களை அழிச்சுட முடியும் பெரியவங்க சொல்லியிருக்காங்க நம்ம எதிரியே கையேந்தி பிச்சை கேட்டு வந்தாலும் அவனை தாக்காம அவன் கேட்டதை தரணும் அதுதான் தர்மம்னு சுக்ரீவா நீ புராண கதைகளில் கேட்டிருப்பியே தான் கிட்ட அடைக்கலம் தேடி வந்த எதிரியான ஒரு பருந்துக்கு பசி தன்னோட சதையையே தந்தது ஒரு புறான்னு பறவைங்களே அப்படி நடந்துக்கும்போது மனுஷங்க நாம எப்படி நடந்துக்கணும் நான் உன்னவன்னு எவன் என்கிட்ட வந்து ஒரே ஒரு தடவை சரணடைஞ்சாலும் அவனுக்கு நான் எல்லாத்துலேருந்தும் அபயம் அளிப்பேன் இதுதான் என் விரதம் அதாவது வாக்குறுதி அப்படின்னாரு ராமர் குழந்தைங்களா வால்மீகியோட ராமாயணத்துல ராமரோட இந்த வாக்க தாங்கி வர சமஸ்கிருத ஸ்லோகம் இது சக்ருத் ஏவ பிரபன்னாய தவ அஸ்மி ச யாச்சதே அபயம் சர்வபூத்தேபியா ததமி ஏதத் விரதம் மம பகவான் கிட்ட நீயே கதின்னு சரணாகதி பண்ணிட்டா அவர் நம்மளோட பயத்தை நீக்கி எல்லா விதத்திலையும் நம்மள பாதுகாப்பாருன்னு அவர் வாயாலேயே உறுதி தர இந்த ஸ்லோகத்துக்கு ராம சரம ஸ்லோகம்னு பேர் சரி நீங்கள்லாம் பகவத்கீதை பத்தி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களோ சரி பத்தி பத்தி கேள்வி கேள்விப்பட்டிருக்காதவங்களுக்காக சொல்றேன் ராம அவதாரத்துக்கு அப்புறம் அடுத்து வந்த துவாபர யுகத்துல பகவான் விஷ்ணு கிருஷ்ணரா அவதாரம் எடுத்து வந்தார் அப்போ நடந்த மகாபாரத கதையில குருக்ஷேத்திரங்கிற இடத்துல ஒரு பெரிய போர் நடந்துச்சு அதுல நல்லவங்களான பாண்டவர்களுக்கு எதிரா பொல்லாதவங்களான கௌரவர்கள் போர் பண்ணாங்க பாண்டவர்களுக்கு ஆதரவா பகவான் கிருஷ்ணர் இருந்தார் அவர் பாண்டவர்களில்ல மகாவீரனான தன்னோட நண்பன் அர்ஜுனனுக்காக போர்ல தேர் ஓட்டினார் போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அர்ஜுனனுக்கு எதுக்குடா எதிரிப்படையில் இருக்கிற நம்ம சொந்தக்காரங்களையும் நமக்கு குருவா இருந்த பெரியவங்களையும் போரிட்டு கொள்ளணும் எதுக்கு இந்த வீணான பாவத்தை சம்பாதிச்சுக்கணும்னு தோணி போச்சு அவனுக்கு ஒரே மன தளர்ச்சி வந்து வில்ல கீழே போட்டுடுறான் அப்போ அவனுக்கு ஒரு க்ஷத்ரியனா அவனோட தர்மம் என்னன்னு எடுத்து சொல்லி அவனுக்கு ஞானத்தை உபதேசம் பண்ணினார் கிருஷ்ணர் அப்படி அவர் சொன்ன வாக்குகள் தான் பகவத்கீதை இப்போ இதை எதுக்கு சொல்றேன்னு யோசிக்கிறீங்களா எதுக்கு சொல்றேன்னா அந்த பகவத்கீதையிலையும் கிட்டத்தட்ட ராமரிங்க சொன்ன மாதிரியே கிருஷ்ணர் தர ஒரு வாக்குறுதி இருக்கு அத கிருஷ்ண சரம ஸ்லோகம்னு சொல்லுவாங்க அது என்ன அத நான் இப்போ சொல்ல போறதில்ல அது என்னன்னு உங்க அப்பாவையோ அம்மாவையோ பாட்டியையோ தாத்தாவையோ கேட்டு பாருங்க அநேகமா அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கலாம் அப்படி தெரியலனா அடுத்த வாரம் நான் அதை உங்களுக்கு சொல்றேன் சரியா அப்புறம் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன் இப்போ விபீஷணன் ராமர்கிட்ட சரணாகதி தேடி வந்திருக்கான் நாம இதுவரைக்கும் கேட்ட ராம கதையில ஏற்கனவே ரெண்டு பேர் ராமர்கிட்ட சரணாகதி பண்ணிருக்காங்க ராமர் அவங்கள பாதுகாத்து இருந்திருக்காரு யார் அந்த ரெண்டு பேரு யோசிங்க யோசிங்க உங்களுக்கு சட்டுன்னு ஞாபகம் வரலனா ரெண்டு க்ளூ தரேன் ஒருத்தன் இப்போ ராமர் கூடவே இருக்கான் இன்னொருத்தனோட கதைய சீதை ஹனுமாருக்கு சொன்னான் என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா சவ்வாஷ் ஒருத்தன் சுக்ரீவன் ராமர சரணடைஞ்சது மூலமா அவன் தனக்கு எதிரியாயிட்ட தன்னோட அண்ணாவ ராமர மூலமா குன்னு ராமரோட அருளால வானர ராஜாவ ஆனவன் இன்னொருத்தன் காக்காசுரன் சீத்தை கிட்ட வம்பு கீழ்த்த காகத்து மேல ராமர் ஒரு புல்ல பிரம்மாஸ்திரமா ஏவி அவன் எல்லா உலகமும் சுத்தியும் தப்பிக்க முடியாம ராமர் கிட்டயே சரணாகதி அடைஞ்சப்போ அவர் அவனை கொல்லாம மன்னிச்சு விட்டாரே ஞாபகம் வந்துருச்சா சரி குழந்தைங்களா கதைக்கு வரலாமா இப்படியா ராமர் தனோட அபிப்பிராயத்தை சொல்லிட்டு சுக்ரீவா அதனால தான் சொல்கிறேன் என்கிட்ட அடைக்கலம் தேடி வந்தவன் விபீஷணனாக இருந்தாலும் சரி இல்ல அந்த ராவணனாவே இருந்தாலும் சரி அவனுக்கும் நான் பாதுகாப்பு தருவேன் சரியா நீ உடனே போய் அந்த விபீஷணனை இங்கே கூட்டிக்கிட்டு வா அப்படின்னாரு அத கேட்டு சுக்ரீவன் ரொம்ப நெகிழ்ச்சியோட ராமா ஒன்றை தவிர இப்படி தர்மம் தெரிஞ்சவங்க யார் இருக்காங்க ஒன்றை தவிர வேற யார் இப்பேற்பட்ட வாக்குகளை சொல்ல முடியும் எனக்கும் இப்போ உள்ளூர தோணுது அந்த விபீஷணன் நல்லவனாத்தான் இருப்பான்னு அதனால அவனும் எங்களுக்கு சமானமா இங்க நம்ம கூட வந்து சேரட்டும் நாங்களும் அவன்கிட்ட நட்போட இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விபீஷணனை கூட்டிட்டு வர போனான் சரி அப்புறம் என்னாச்சு அதை அடுத்த வாரம் பார்க்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க